அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ரித்துஸ்ரீ, ஐந்தாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இறைமாட்சி. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. அறனிழுக்காது அல்லவை நீக்கி மறனிழுக்கா மானம் உடையது அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனெனில் மிக்கூறு மன்னன் நிலம். இன்சொலால் இத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனைத்து இவ்வுலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். செவிகை பச்சொற் பொறுக்கும் பண்புடைய வேந்தன் கவிகைக்கீழ் தங்கும் உலகு. கொடையளி செங்கோல் குடி ஓம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. அதிகாரம் நாற்பது, கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்தே. தாமின் உருவது உலகு இன் புறக்கண்டு காமருவர் கற்றறிந்தார். கேடியில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற எவை. அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, கல்லாமை. அரங்கின்றி வட்டாடு எற்ற நிரம்பிய நூல் இன்றி கோட்டிக் கொளல். கல்லாதான் சொல் காம் உறுதல் முலையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. கல்லாதவரும் நனிநல்லார் கற்றார் முன் சொல்லாது இருக்கப் பெறின். கல்லாதான் ஒட்பம் கழைநன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். உளரென்னும் மாத்திரையர் அல்லர் பயவாக் களரனையர் கல்லாதவர். நுண்மா நுழைப்புலம் இல்லாம் எழில்நலம் மண்மாண் புனைபவையற்று. நல்லார்கண் பட்ட வறுமையினே இன்னாதே கல்லார்கண் பட்ட திறை. மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கனுள் கற்றாரோடு ஏனை யவர். நன்றி.